Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் முடி கொட்டுவது நிற்க, முடி அடர்த்தியாக, கருமையாக, இளநரை மறைய இயற்கை மூலிகை எண்ணெய் செய்முறையை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
நாங்கள் கிவ் அவே வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்போம். அதாவது உங்களுக்கு ஏதாவது மருத்துவ குறிப்பு தேவைப்பட்டால் கேளுங்கன்னு. அதில் ஒரு மூணு பேர் ஹேர் ஃபால் டிப்ஸ் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற சூழலில் முடி கொட்டுற பிரச்சனை ஆண் பெண் இரண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஆனால் ஆண்களை விட பெண்கள் தான் மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கான அற்புதமான வீடியோ தான் இது. தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் பொடி ஐம்பது கிராம், நீலி அவுரி பொடி ஐம்பது கிராம், கரிசலாங்கண்ணி பொடி ஐம்பது கிராம், திரிபலா சூரணம் ஐம்பது கிராம். இவை அனைத்தும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து வைத்து கொண்டு நான்கில் ஒரு பங்கு, அதாவது ஐம்பது கிராம் எடுத்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்ச வேண்டும். அதுவே நீங்கள் ஒரு லிட்டர் எண்ணெயில் காய்ச்சுவதாக இருந்தால் கலந்து வைத்திருந்த பொடியில் நூறு கிராம் எடுத்துக்கொண்டு காய்ச்ச வேண்டும். இதை காய்ச்சும் பொழுது ஒரு விதமான நறுமணம் வரும். நல்ல நுரை பொங்கி வரும். ஒரு பத்து நிமிடத்திற்கு பிறகு நுரை அடங்கிவிடும். அப்பொழுது இதை அடுப்பிலிருந்து இறக்கி ஒரு நாள் இரவு முழுவதும் இதை ஆற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் வேறொரு பாத்திரத்தில் நைசான துணியில் வண்டு கட்டி காய்ச்சின எண்ணெயை இந்த வண்டு கட்டிய பாத்திரத்தில் ஊற்றி இரண்டு நாட்கள் அப்படியே வைத்துவிட வேண்டும். அந்த எண்ணெய் சுத்தமாக வடிந்துவிடும். பின்னர் இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஊற்றி தினசரி தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இந்த எண்ணெயை நாம் பயன்படுத்தலாம். அறுபது வயதில் நரைமுடி இருந்தால் கூட இதை தொடர்ச்சியாக மூன்று மாதம் நாம் பயன்படுத்தினால் நரைமுடி மாறும், முடி கொட்டுவது நிற்கும், முடி அடர்த்தியாக, கருமையாக, பளபளப்பாக வளரும். இந்த எண்ணெயை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். அடுத்த வீடியோவில் இயற்கை ஷாம்பு செய்முறையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.